தேர்தல் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில்தான் வழக்கு தொடர முடியும். திமுகவின் புகார் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, திமுகவின் இந்த வழக்கின் பின்னணி குறித்தும் தேர்தல் ஆணையத்தின் விளக்கம் குறித்தும் சொல்லுங்க.
தேர்தல் ஆணைய விதிகளின்படி தேர்தல் விளம்பரங்களுக்கு அனைத்து கட்சிகளும் தேர்தல் ஆணையத்திடம் முன் அனுமதி பெற வேண்டும். அவ்வாறு அனுமதி கேட்கும் விளம்பரங்கள் தொடர்பான விண்ணப்பங்களை 2 நாட்களில் பரிசீலித்து அனுமதி தர வேண்டும் என்று தேர்தல் ஆணைய விதிகள் இருக்கிறது. இந்நிலையில் மக்களவைத் தேர்தலை ஒட்டி இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்ற தலைப்பில் திமுக சார்பில் விளம்பரங்களை வெளியிடுவதற்காக தேர்தல் ஆணையத்தில் அனுமதி கோரப்பட்டது. ஆனால் சில காரணங்களை கூறி அந்த விளம்பரத்துக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி மறுத்ததாக திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவானது தலைமை நீதிபதி அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது அரசு தரப்பில் மூத்த வழக்கறிஞர் சண்முக சுந்தரம் அவர்கள் ஆஜராகி தேர்தல் விளம்பரம் தொடர்பாக விதிமுறைகளை வகுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதிமுறைகளை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. வீடியோ விளம்பரங்களில் ஆட்சேபத்துக்குரிய கருத்துக்கள் இடம்பெற்று பெற்றிருப்பதாக கூறி விளம்பரத்துக்கு ஒப்புதல் வழங்க மறுப்பு தெரிவித்ததாக அதில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுத்தும் மாநில அளவிலான குழுக்களின் முடிவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் தான் மேல்முறையீடு செய்ய முடியும் என்ற விதிகளில் இருப்பதாக அந்த 2004ஆம் ஆண்டு தேர்தல் வரைதான் அமலில் இருந்தது என்பதையும் நீதிமன்றத்தில் விளக்கமாக தெரிவிக்கப்பட்டது. இதை பதிவு செய்த நீதிபதிகள் கடந்த முறை இது போன்று விளம்பரங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதா என்ற கேள்வியை எழுப்பி இது தொடர்பாக விளக்கம் அளிக்கும்படி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கின் விசாரணையை ஏப்ரல் 17ஆம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செந்தில்குட்டி.